வரும் மானிடர்கள் பசியாறி அமர்ந்து உணவுண்பதற்கே அகத்தியன் சற்சங்க நிகழ்வு நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. தண்ணி எடுங்க, தண்ணி. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. குருவின் பாதம் பணிகிறேன்.
சொல்லுங்க.
வாலைச்சித்தரின் பாதம் பணிகிறேன். அகத்தியரின் பாதம் பணிந்து எனது சிறு கேள்வியை நான் விடுக்கிறேன். அதற்கு அகத்தியர் திருவாய் மலர்ந்து சிறு உரையாக அருள வேண்டும் என்றும் நான் வினவுகிறேன்.
விஷயம் பெரிதாக இருந்தால் பெருவுரையாகத்தான் இருக்கும்.
இப்பொழுதும் நான் என்ற அகந்தையை விட்டுவிட வேண்டும் என்று நான் விரும்பினால் கூட நான் என்று தான் எனக்கு சொல்ல வருகிறதே தவிர அதை விட்டு ஒழிக்க எனது சிந்தை தடுமாறுகிறது என்று மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அடியேன் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது எனக்கு சிறு வயதில் தோன்றிய ஒரு நிலை என்னவென்றால், நான் மாற்று மதத்தை சேர்ந்தவன். அதை நான் கூறிவிட்டு கூறுகிறேன். சிறு பிள்ளையாக நான் தவழ்ந்து வருகின்ற நேரங்களில் தீபாவளிக்கு பட்டாசு வெடிப்போம். அந்த நேரங்களில் இறைவன் படைத்த படத்தை போட்டிருக்கின்ற சில வெடிகள், அது லட்சுமி வெடி மற்றும் பல வெடிகளை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் இதே நிலையில் ஒரு காலண்டரில் வைத்திருக்கின்ற படத்தை தூக்கி ஒரு வருடம் முடிந்து தூக்கி எறிவதற்கு மனமில்லாமல் அது எங்கெங்கோ சொருகி வைத்துக் கொள்வார்கள். ஆனால் அந்நிலையை விட்டு தன் பிள்ளைக்கு ஒரு பட்டாசை வாங்கி கொடுத்து வெடிக்க சொல்லும்போது அந்த படத்தை கொண்டு வந்து வெடிடா மகனே என்று இவர்களும் சந்தோஷப்பட்டு அவர்களும் வெடிக்கச் செய்வார்கள். இது ஒரு தவறான நிலை என்று எனக்கு சிறு பிள்ளையில் தோன்றியது. அதை நான் யாரிடம் கேட்க முடியவில்லை. ஏனென்றால் போடா அப்படின்னு சொல்லுவார்கள் நல்லா தெரியும். அதனால் நான் அதை ஒதுக்கி வைத்துவிட்டு இத்தனை 61 வயது வந்த பிறகுதான் எனக்கு அதுக்கு விடை கேட்க வேண்டும் என்று சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. மற்றொரு நிலை, நாம் சில தவறுகளை செய்கின்றோம். அந்த தவறில் ஒன்று, நாம் இப்போது இயக்குகின்ற ஒளி சாதனங்கள் நம் கையில் வைத்திருக்கின்றோம். இந்த ஒளி சாதனத்தில் ஒரு சுப்பிரபாதம் போன்ற சில ஆடியோக்களை நாம் வைத்துவிட்டு நம் வேலைகளை சுற்றி சுற்றி பார்த்து வருகிறோம். அதே போல ஒரு ஒளி நாடாவை பதிய வைத்து தன் அலுவலகங்களிலோ கடைகளிலோ வைத்துவிட்டு அதை ஓட விட்டுவிட்டு நாம் வேறு வேலையை செய்து கொண்டு மற்றவரிடம் பேசிக்கொண்டிருக்கிறோம்.
இந்த நிலையும் தவறு என்று எனக்கு தோன்றியது. ஆனால் அதை பிறரிடம் சொல்லவில்லை, என் மனதில் வைத்து கொண்டேன். ஒரு பாடல் ஒலிக்கும் பொழுது அந்த ராகம் ஒருவர் மனதை தொடும். அந்த ராகத்தின் உள் அவர்கள் இயல்பாக சென்று அதை கிரகிக்க முடியும். ஆனால் ஒரு வார்த்தையை ஓம் நமச்சிவாய என்கிற வார்த்தையை ஓடவிட்டுவிட்டு இவர்கள் அதை உணராமல் சென்று கொண்டிருக்கிறார்களே என்று நான் வருந்திய காலங்கள் உண்டு. இந்த நிலைமைகளை நான் பிறருக்கு சொல்வதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. இப்பொழுது எனக்கு குருவும் அகத்திய பெருமானும் எனக்கு அந்த வாய்ப்பை அளித்திருப்பதால் இந்த கேள்வியை நான் அகத்திய பெருமானின் பாதத்தில் வைத்து அதற்கு சரியான விடையும், உயிரோடு இருக்கின்ற ஒருவன் சொல்கின்ற வார்த்தை பெரிதா அல்லது ஒளிபரப்பு சாதனத்தில் செய்கின்ற வார்த்தைகள் பெரிதா, சத்தங்கள் பெரிதா என்று வினவவும் ஆசைப்படுகிறேன். ஆனால் அதற்கு பதில் முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில் சந்தர்ப்பத்தில் சொல்லியிருக்கிறார் அகத்திய பெருமான், வெறும் சத்தங்களை ஒலிக்க விட்டுவிட்டு நீங்கள் இயல்பாக சென்றால் உங்கள் காதில் நுழைந்து வெளிக்காதில் சென்றுவிடும் என்று கூறியிருக்கிறார். இது பிறர் புரிந்து கொள்ள வேண்டும், நானும் உணர வேண்டும் என்பதற்காக அகத்தியன் பாதம் பணிந்து இந்த கேள்வியை சமர்ப்பிக்கிறேன். குருவின் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன்.
ஆற்றல் ஆற்றல் பெருமகா பிரபஞ்ச ஆற்றலின் மூலம் அற்புதமான சபை கிடைக்கப் பெற்று சபையின் மூலமாக உலகை வழிநடத்துகின்ற அற்புதமான ஆற்றல் தனை சிவசூட்சம நூல் என்னும் பேராயுதமாக பெற்று வளம் வரும் சிவமகா வாலை சித்தனுடைய நற்சீடனாய் வந்து சபைதனிலே அமர்ந்து பல்வேறு பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளில் தியான நிலைகள் மேற்கொண்டு வளம் வரும் உமக்கு சங்கரன் என்னும் சிவத்தின் நாமத்தினை தாங்கியிருக்கும் உமக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் உரைத்தாய் நான் வேற்று மதத்தை சார்ந்தவன் என்று. அகத்தியன் உரைக்கின்றோம், இவனும் வேற்று மதத்தில் இருந்துதான் வந்திருக்கின்றான் என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
நான் உரைத்தோமே அகத்தியன், யாம் உரைக்கின்றவாறு ஒரு உயர் ஞான நிலைக்கு சென்றவனுக்கு மதம் ஒரு பொருட்டல்ல என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் ஞானம், இதற்குள் அர்த்தங்கள் பல அடங்கியுள்ளன. உணர்தல், புரிதல், தெளிதல், தேர்தல் நிலையில் ஒருவன் ஞானத்தில் தேறி நிற்கின்ற பொழுது மதம் என்பது அடையாளம் அல்ல, ஞானமே அவன் அடையாளம் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நாம் உரைத்தவாறு எவ்வடிவிலும் பிரபஞ்சத்தை வணங்கலாம், எவ்வடிவிலும் வணங்கலாம். ஒரு கல்லாய், மண்ணாய், ஒரு உருவமாய், ஒரு ஆயுதமாய், ஒரு மரமாய், ஒரு செடி கொடியாய் பிரபஞ்சத்தை வணங்கலாம்.